ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வட இந்தியாவிலேருந்து வந்த ஒரு பையன் வந்து எங்களுக்கு நல்லா பழக்கம். அவன்கிட்ட ஒரு ஸ்பெஷல் என்னென்னா, அவனுக்கு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லை. கோவமே பட மாட்டான். என்ன வேலை சொன்னாலும் செய்வான், எல்லார்ட்டையும் நல்லா ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருப்பான், எவ்வளோ ஹெல்ப்பெல்லாம் பண்ணுவான். கோபங்கிறத நான் பார்த்ததே கிடையாது. ஒரு டைம் என்னாச்சுன்னா, அவன் பேசுகிற அந்த லாங்குவேஜ், அவன் அந்த நார்த்தில் பேசக்கூடிய லாங்குவேஜ் பேசும்போது பக்கத்தில் உள்ள ஒருத்தர் கிண்டல் பண்ணிட்டார். அப்போ அவனுக்கு வந்துச்சு பாருங்கள் கோபம். அந்த கோபத்தை நான் பார்த்து, அப்படி ஒரு கோபத்தை நான் பார்த்ததே இல்லை. சரியான கோபம். அவன் லாங்குவேஜை கிண்டல் பண்ணிட்டாங்கன்னையும் எக்ஸ்ட்ரீமான கோபம், தெரிச்சிட்டான். அப்படியே பக்கத்தில் உள்ளவங்களாம் பயந்துட்டாங்க. எனக்கு அவன் கோவப்பட்டதுலேருந்து என்னையே நிறைய விஷயங்களை உணர வச்சுட்டான். இப்போ என்னுடைய லாங்குவேஜ் தமிழ்னு சொல்கிறேன், நான் நாலாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி உள்ள லாங்குவேஜ்னு சொல்கிறோம். நம்ம எந்தெந்த இடத்துங்கள்லாம் தமிழை விட்டு கொடுக்குறோம் அப்படிங்கலாம் நினைக்கும் போது எனக்கு ஒரு மாதிரி நானே எனக்கு முகத்தை அவன் முகத்தை நான் என்னால் பார்க்க முடியல. ரொம்ப வருத்தப்பட்டேன் நான். நான் எப்படி என்னை சுற்றி என்ன நடக்குதுங்கிறத அன்றைக்கி நான் ரொம்ப உணர்ந்தேன். நான் நம்ம நிறையா இடங்களை நம்ம விட்டு கொடுக்குறோம். ஒன்றும் இல்லை, இப்போ ஒரு ஒரு குழந்தை பிறக்குது, ஒரு இடத்துல பிறக்கும்போது அந்த ஊர் அவன் அந்த ஊர் மேலே பயங்கரமான பற்று இருக்கணும். அந்த குழந்தைக்கு அந்த ஊர் மேலே பயங்கரமான பற்று இருக்கணும். இந்த உலகத்தில் நம்ம வெளியில் கொண்டு வர தாய் தகப்பன் மேலே மிகப்பெரிய ஒரு பற்று இருக்கணும். நான் என்ன லாங்குவேஜில் நான் பேசுகிறேன், நான் முத முதல்ல பேசுகிற மொழி என்ன மொழி, அந்த மொழியில் மிகப்பெரிய ஒரு மட் பற்று இருக்கணும். அதுக்கப்புறம் நம்ம படிப்பு, அந்த படிப்பு மேலே மிகப்பெரிய பற்று இருக்கணும். இந்த ஊரில் தான் பிறந்தோம், இந்த எஸ்டி டிஸ்ட்ரிக்டில் தான் பிறந்தோம், இந்த ஸ்டேட்டில் தான் பிறந்தப்போ அதில் ஒரு மிகப்பெரிய ஒரு பற்று இருக்கணும். நம்ம இந்த நாட்டில் தான் பிறந்தோங்கிறதுக்கு மிகப்பெரிய ஒரு தேசப்பற்று இருக்கணும். இதுதான் மெயின். அதுக்கப்புறம் நம்ம கடவுள், நம்ம ஒரு இந்துவாக இருக்கட்டும், முஸ்லீமாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், அதில் ஒரு பற்று இருக்கிறதுல தப்பே கிடையாது. அதில் இருக்கணும், தப்பும் கிடையாது. ஏதோ ஒரு ஜாதிங்கிற விஷயம் நான் எல்லாரும் பிரிஞ்சிருக்கோம், அதில் நான் பற்று இருக்கணும். ஆனால் வெறியாக மாறக்கூடாது. அது மதமாக இருக்கட்டும், இல்லை ஜாதியாக இருக்கட்டும். நான் அறிவு சார்ந்த விஷயங்களில் வந்து நாங்கள் பெரிய ஆளுப்பா அப்படின்னு நம்ம காட்டுறதுல என்றைக்குமே ஒரு சண்டைகள் இருக்காது. நான் வீரம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப பெரிய ஆளு நம்ம போட்டி போடுறதுல தான் இன்றைக்கி நிறைய சண்டைகள். ஒரு பற்றுங்கிறது வந்து வெறியாக மாறி நம்ம வந்து அடுத்தவங்களை வந்து பண்ணிடக்கூடாது. ஜாதியை பொறுத்த வரைக்கும், மதத்தை பொறுத்த வரைக்கும். அறிவு சார்ந்த விஷயங்களை போட்டி போடுங்க. நாங்கள் எங்கள் இதில் எத்தனையோ பேர் இவ்வளோ படிக்க வச்சிருக்கோம்ப்பா, இவ்வளோ பிஸ்னஸில் டெவலப்பாக இருக்கான்ப்பா, இத்தனை கண்ட்ரியில் இருக்கான்ப்பா அப்படிங்கிற மாதிரியான போட்டிகளை வந்து வரவேற்கத்தக்க விஷயம். ஆனால் அதை விட்டுட்டு இன்றைக்கி நம்ம அருவாளை இதில் தூக்கிக்கிட்டு போட்டி போடுறதா இன்றைக்கி ஏகப்பட்ட பிரச்சனைகள். தயவு செஞ்சு எல்லாத்துலேயும் பற்று இருங்க. நாடு, அதாவது இந்திய நாடுங்கிறதுலையும் பற்று இருங்க. நீங்கள் இந்த நாட்டிலேருந்து தான் வெளியில் போய் சம்பாதிக்கிறீங்க, உடனே அந்த ஊருக்கு சப்போர்ட் பண்ணுறதெல்லாம் வந்து எனக்கு வந்து என்னன்னே தெரியல. பற்றுங்கிறது எப்படி எப்படிலாம் மாறுது பாருங்கள். நம்ம வந்து ஒரு ஊருன்னு வரும்போது அந்த ஊருக்கு ஊருக்கு நம்ம பயங்கர இதாக இருக்கணும். ஒரு மொழின்னு வரும்போது அந்த மொழியில் நின்றுட்டு நம்ம சப்போர்ட் பண்ணணும், பற்றாக இருக்கணும். ஒரு ஸ்டேட்டுன்னு வரும்போது நம்ம ஸ்டேட்டுன்னு நின்றுட்டு நம்ம சப்போர்ட் பண்ணணும், பற்று இருக்கணும். ஒரு நாடுன்னு வரும்போது இந்தியாங்கிற ஒரு தேசப்பற்று இருக்கணும். இங்கே தானே பிறந்தோம், இங்கே தானே நம்ம சம்பாரிச்சோம், இங்கே தானே படித்தோம், எல்லாமே பண்ணோம். இங்கேருந்து நீ சம்பாரிச்சு இப்போ விசா எடுத்து நான் அடுத்த நாட்டுக்கு போனால் அடுத்த நாட்டு பெரிய இது கிடையாது. என்னவா இருந்தாலும் நம்ம நாடு. இப்போ இந்த நாட்டில் நிறைய பேர் குறை சொல்லுவான், இந்த நாடு இப்படி இருக்கா அப்படி இருக்கு. நீ தான் திருத்த வேண்டியது. யாரை திருத்த வேண்டியது? அவனா வந்து திருத்துவான்? நீ பிறந்த வளர்ந்து நீ தான் திருத்தணும். உனக்கு ஓட்டு உரிமைன்னு எதுக்கு கொடுத்துருக்காங்க? அதை எத்தனை பேர் ஒழுங்காக பயன்படுத்துகிறோம்? எத்தனை ஊழல்வாதிகளுக்கு நம்ம தெரிஞ்சு தெரிஞ்சு ஓட்டு ஓட்டு போடுறோம்?
அப்போ திருந்த வேண்டியது நீ தான். அதாவது இங்கே இருக்கிற குப்பையை அகற்ற வேண்டியது நீனு. அவன் இங்கே இருந்துக்கிட்டு அங்கே உள்ள அங்கே உள்ளவங்களை பெருமையாக பேசினா அவன் தான் அங்கேருந்து நம்மளை துப்புவான். முதல்ல எங்கள் உள்ள விஷயங்களை திருந்துங்க, இங்கே உள்ள திருத்துங்க, ஓட்டுங்கிறதுல திருத்துங்க, நிறையா விஷயங்களை மாறுங்க. தேசப்பற்று இருந்தால் மட்டும்தான் நிறைய விஷயங்களை மாற்றங்கள் இருக்கும். அந்த மொழிங்கிற ஒரு விஷயங்கிறதுல வந்து நிறையா பேர் விட்டு கொடுக்குறது, நாடுங்கிறதுல விட்டு கொடுக்குறது, நம்மளுடைய எல்லாத்துலேயும் விட்டு கொடுக்குற ஒரு விஷயம், தேசப்பற்றே இல்லாத நடந்துக்கிற விஷயங்களை பார்க்கும்போது ரொம்ப கோபமாக இருக்குது. இப்போ அதர் டிஸ்ட்ரிக்ட்லலாம் அதர் அதர் நாட்டில் நடக்கக்கூடிய கலவரங்கள்னால அந்த காட்சி கவலும்போது நெக்ஸ்ட்டு வந்து இங்கே தான் இங்கே தான் சில பேர் சொல்லும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கோபம் வருது. அது அது வந்து நீங்களே உங்களை நீங்களே துப்பிக்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். உனக்கு ஒரு பற்று இல்லை, உன் நாடுங்கிற ஒரு பற்று இல்லை. உன்னை சுற்றி ஒரு அரசியலில் தப்பு நடக்குதுன்னா அப்போ நீ அதுக்கேற்ற மாதிரி ஓட்டு போடு. மற்ற நல்லவங்களா இருக்க இருக்கவங்களாம் நினைக்க அவங்கள ஜெயிக்க வை. அதை விட்டுட்டு அங்கே நடந்தால் இங்கே நடக்குங்கிற அப்படி கிடையாது. நாடுங்கிற ஒரு தேசப்பற்று வேணும். நிறைய பேருக்கு பற்றுங்கிறது கிடையாது. சும்மா அப்படியே வ வழி போன போக்கில் அடுத்த நாடுகளை சப்போர்ட் பண்ணிட்டு பேசுகிறது. உண்மையிலே இவ்வளோ க மக்கள் தொகை உள்ள நாடு இவ்வளோ தூரம் பேலன்ஸ் ஆகி போகிறத வந்து உண்மையிலேயே நான் மிகப்பெரிய ஒரு விஷயமா நான் பார்க்குறேன். இவ்வளோ கொரோனா காலத்துலையும் பல நெருக்கடியான காலங்கள்லையும் இவ்வளோ தூரம் டேக்ஸ் கூடிருச்சு, எல்லாம் கூடிருச்சு, அப்படிலாம் கூடிருச்சு இல்லை நான் சொல்லலை. ஆனால் அதையும் மீறி இந்த நாடு இயங்கிக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறது பெரிய விஷயமா நினைக்கிறேன். சின்ன சின்ன நாடுகள் கொரோனா டயத்தில் திவாலான டயத்துலலாம் நம்ம நாடுகள் எத்தனையோ விஷயங்களை முன்னேறி போயிருக்கு. அதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஏதாவது ஒன்றுனா உடனே தேசப்பற்றை விட்டுட்டு வேறு மாதிரி பேசுகிறது. தேசப்பற்றில் நீ தவறு நடக்குது அப்படின்னா நீ தான் திருத்தணுமே தவிர வேற ஒருத்தன் திருத்த மாட்டான். அப்போ நீங்கள் எல்லாருமே தேசப்பற்றாக தான் இருக்கணும், தேசப்பற்றோடு தான் பேசணும். அது எத்தனை பேர் பண்ணுறாங்கிறதான் எனக்கு தெரியலைங்க.